இன்றைக்கி வந்து ரெண்டாவது நாள். நேற்று வந்து வலை விட்டதில் மீன் மாட்டியிருக்கு. இது என்ன மீன்?
கோழி மீன்.
கோழி மீன். நல்லா முட்டை மீன், நல்லா கொழு கொழுன்னு இருக்குது பாருங்க.
திருப்பி காமிண்ணா, க்ளோஸ்அப்பில் காமி.
எப்படி இருக்குது பாருங்க,
ம்
ரெடி இருக்குது பாருங்க, நல்லா கொழு கொழுன்னு. இந்த மீனையும் காட்டு பாருங்க. இப்போ வந்து இப்போ வந்து சுத்தமான மீன். இது வந்து ரெண்டாவது நாள்.
சதால் அடித்து அந்த காமிச்சிடணும். கட் பண்ணி வைக்கிட்டு அப்படியே கொஞ்ச நேரம்.
எடுத்து இந்த ரெண்டு ஷார்ட்ஸாக போகலாம்.
கூப்பிட்றப்பெல்லாம் உங்கள் அப்பா வரதே இல்லை.
இரு இரு
கூப்பிட்டா மொத்தம் எதுக்கு கூப்பிட்டா எதுக்கு தான் வருவார்.
இரு இரு கொஞ்சம் பே நான் பே பேசிக்கலாம் இரு, கொஞ்சம் நிதானமாக இரு.
இந்த மீன் குழந்தைங்களாம் கொடுக்கலாமாண்ணா?
குழந்தைங்க மீன் திங்காதுடா,
இல்லை கேட்டால் சொல்லணும், கோமாளியாட்டம்.
வாயில் வச்சா வாயில் வச்சா திங்காதுடா மீன். யாரும் கொடுக்காதீங்க குழந்தைக்கு.
ஏ
இந்த புரடையும் அப்படி என்ன சித்திரவாதம் பண்ணுறான்.
ஆங்கிலேயே.
இந்த மீன் எவ்வளோ சத்து, மீன் தான் ரத்தம் ஓடுறதுக்கு நல்ல சத்து மீன்.
ம்
மீனில் இருக்கிற சத்து மீதி எதுலேயுமே இல்லை.
ம்
அடிச்சிடிங்க அடிச்சிடிங்க.
அவ்வளோதான் அவ்வளோதான், முடிஞ்சுச்சு முடிஞ்சுச்சு.
உங்கள் ஏரியாலையும் இப்படி பிடிச்சிருப்பீங்கன்னா கமெண்டில் சொல்லிட்டு போங்க.
பிடிக்கலன்னா லைக் பண்ண போட்டுப்பாங்க.
ம் ஆ அவ்வளோதான், போச்சு போங்க.
அம்மாடி பாருங்க, நெட்டாக கிழிக்கணும், அப்போ தான் முட்டை தான் எடுக்க முடியும். ஏய் ம் உங்கள் காக்க மகனே அறுப்புனான்னு வேலை கடுத்து. ஆ ஓகே ஓகே.
பாருங்க.
பாருங்க முட்டை எப்படி இருக்குது பாருங்க. முட்டை கொடலை மட்டும் இப்போ எடுக்கிறேன். கொடல் பிச்சு இது வந்து எடுத்தா எடுக்கலாம். குழம்பு வந்து இதாயிரும்.
ம் பார்க்கறது எப்படி இருக்குது பாருங்கள். இந்த பலூன் எடுக்கிற டெக்னிக் அடுத்த வீடியோவில் போட்டுருந்தோம்.
அது கற்றுக்க முடியாதா இல்லை?
இல்லை தெரிஞ்சவங்க தெரிஞ்சவங்க தெரியும், தெரியாதவங்களுக்கு அது எப்படி எடுக்கிறதுன்னு ஒரு சின்ன வீடியோ ஒன்று போட்டால் எங்களுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு. ரத்தம் பாருங்கள் எப்படி போகுதுன்னு.
பாருங்க செதால் எடுக்கிறேன்.
சதால இல்லை, செவினி.
செதால்ன்றது மேலேயா எதோண்டா அவங்க ஊரில் என்ன சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம் இரு.
அதை கமெண்டில் தான் சொல்லிட்டு போவாங்க.
பாருங்க, மொத்த மீனுமே சுத்தம் பண்ணி முடிச்சாச்சு. எப்படி இருக்கு பாருங்க. முட்டை செம்ம மீன், நல்லா சைஸ் மீன், முட்டை மீன். ஆ ஓகேடா, போதும்டா. எவ்வளோ வந்து.